கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா மாம்ச புயம். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பத்து நான்கு. திம்னாத் ஊரின் திராட்சை தோட்டங்களில் ஒரு பாலசிங்கம் சிம்சோனுக்கு எதிராக வந்து கர்ச்சித்த போது அவன் தன்னோடு கூட இருந்த தன்னுடைய பெற்றோரின் உதவியை நாடவில்லை. அவன் அப்படி நாடி இருந்திருப்பானே என்றால் சந்தேகத்துக்கு இடமின்றி முழுமையான தோல்வியையே தழுவி இருந்திருப்பான். அவனும் அவனுடைய பெற்றோரும் கொல்லப்பட்டிருப்பர். பல சந்தர்ப்பங்களிலும் நாம் நம்முடைய பிரச்சனைகளில் மனித உதவியை நாடி அல்லது மனுஷ மாம்ச புயத்தின் மேல் நம்பிக்கை வைத்து தோல்வியில் முடிவுறுகிறோம். தாவீது கோலியாத்தை அல்லது வேறு எந்த சத்துருவையும் எதிரிடுவதற்கு முன் அவன் தன்னுடைய ஜீவனையே பறித்து கொள்ளப் போவதாக அச்சுறுத்திய சிங்கத்தை சந்திக்க வேண்டியதாயிருந்தது. தேவன் அவனோடு இருந்ததின் நிமித்தம் அவன் அதை சந்திப்பதற்கான ஞானத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொண்டான். தேவன் உன்னோடு இருப்பாராயின் உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை அழிக்கும்படி வரும் சத்துருவை நீ மேற்கொள்வது திண்ணம். தாவீது அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டான். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஐந்து. சிங்கத்தின் சரீரத்தில் மாம்சம் இல்லாத ஒரே பகுதி அதனுடைய தாடி மட்டுமே. ஆகவே அவனால் அதை பற்றி பிடித்து கொண்டு சிங்கத்தை லகுவாக கொல்ல முடிந்தது. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பத்து நான்கு. அருமையான தேவ பிள்ளையே, நம்முடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நாம் ஒருபோதும் மாம்சத்தையோ அல்லது மாம்சீக ஞானத்தையோ உபயோகிக்க கூடாது. ஏன் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார ரோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எபேசியர் ஆறு பன்னெண்டு. நாம் தேவனோடு செம்மையான இருதயமுள்ளவர்களாயிருப்போமாயின் நம்முடைய ஜீவியத்தில் எழும் ஒவ்வொரு சூழ்நிலையோடும் செயல்படுவதற்கும் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரியான விதத்தில் சமாளிப்பதற்கும் தேவையான ஞானத்தை அவர் நமக்கு ஏற்ற வேளையில் அளிப்பார். ஆமென்.